நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பது திருத்தந்தையின் லெபனோன் நாட்டிற்கான திருத்தூது பயணத்தின் முதல் மற்றும் இரண்டாம் நாள் நிகழ்வுகள்.
லெபனோன் நாட்டில் திருத்தந்தை.
நவம்பர் 30 ஞாயிறன்று திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் துருக்கி நாட்டிற்கான தனது திருத்தூது பயணத்தை முடித்துக்கொண்டு உள்ளூர் நேரம் மாலை 2:45 மணிக்கு இத்தாலிய விமானத்தில் லெபனோனின் தலைநகர் பெய்ரூத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். 1128 கிலோமீட்டர் தூரத்தை 2 மணி நேரங்கள் கடந்து லெபனோனின் உள்ளூர் நேரம் மாலை 3:15 மணிக்கு அதன் தலைநகர் பெய்ரூத்தை வந்தடைந்தார். அதன் பிறகு லெபனோனின் அரசு தலைவர் மற்றும் பிரதமரை சந்தித்த பின்னர் மாலை 6 மணிக்கு அரசு தலைவர் மாளிகையில் அந்நாட்டின் அரசு அதிகாரிகள், தூதரக அதிகாரிகள், பொதுநிலை அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கு அருளுரை வழங்கினார். இப்போது அவ்வுரைக்கு செவிமடுப்போம்.
Mr. President, distinguished civil and religious authorities, members of the diplomatic corps, ladies and gentlemen, blessed are the peacemakers. It is a great joy for me to meet with you and to visit this land where peace is much more than just a word. For here, peace is a desire and a vocation. It is a gift and a work in progress.
You are invested with authority in this country, each in your own area and with specific roles. It is in light of this authority that I wish to address to you the words of Jesus that have been chosen as the central theme of my journey. Blessed are the peacemakers.
அன்புள்ள சகோதரர் சகோதரிகளே, லெபனோன் சிக்கலான மற்றும் சவாலான வரலாற்றை கொண்டிருந்தாலும் அமைதியை வளர்ப்பதில் அதன் மீள்தன்மை மற்றும் அதன் அதிகாரிகள், சிவில் சமூகம் மற்றும் நிறுவனங்களின் முக்கிய பங்கு குறித்து நான் பெரிதும் மகிழ்வடைகின்றேன். லட்சக்கணக்கான லெபனோனியர்கள் அமைதிக்காக அமைந்த மனதுடன் உழைக்கும் அதே வேளையில் அதிகார பதவிகளில் இருப்பவர்கள் ஒரு சிறப்பு பங்கை கொண்டுள்ளனர். அவர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக அமைதியை நிலைநிறுத்தவும் லெபனோனின் சிக்கலான சூழ்நிலைகளில் அமைதியை உருவாக்குபவர்களாக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதை பற்றி சிந்திக்கவும் அழைக்கப்படுகிறார்கள். சோதனைகளை எதிர்கொள்ளும் லெபனோனின் நீடித்த வலிமை மற்றும் மீள்தன்மையை நான் மனதார பாராட்டுகிறேன். பின்னடைவுகளுக்கு பிறகு துணிவுடன் மீண்டும் எழும் அதனின் திறனை பற்றி நான் பெருமை அடைகின்றேன். இது அதன் மக்களை உண்மையான அமைதியை உருவாக்குபவர்களாக மாற்றும் ஒரு பண்பு. சவால்கள் இருந்தபோதிலும் லெபனோனியர்கள் எப்போதும் தங்கள் நாட்டின் மீதான ஆழமான அன்பாலும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையாலும் தூண்டப்பட்டு மீண்டும் தொடங்குவதற்கான வழிகளை கண்டுபிடித்துள்ளனர். லெபனோனில் காணப்படும் பன்முகத்தன்மையை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஒரு பொதுவான மொழியால், அதாவது லெவன்டைன் அரபு மட்டுமல்ல, நம்பிக்கையின் மொழியால் ஒன்றுபட்ட ஒரு நாடு இது. நீடித்த அமைதிக்கு ஒப்புரவு தேவை என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இதில் தனிப்பட்ட மற்றும் கூட்டு வலிகளை நிவர்த்தி செய்தல், காயம்பட்ட நினைவுகளை குணப்படுத்துதல் மற்றும் உரையாடலை வளர்த்தல் ஆகியவை அடங்கும். மக்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போதுதான் உண்மையை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் கடந்த கால மோதல்கள் மற்றும் அநீதிகளுக்கு அப்பால் நகர்ந்து சென்று சமூகங்கள் ஒரு பொதுவான குறிக்கோளுடன் ஒன்றிணைந்து செயல்படும் போதுதான் அமைதி வளரும். அமைதிக்கான பாதை கடினமானதாக இருந்தாலும் விடாமுயற்சி முக்கியம் என்பதை நான் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். பல லெபனோன் இளைஞர்கள் வெளிநாடுகளில் சிறந்த வாய்ப்புகளை தேடுவதால் இடம்பெயர்வின் வலியை என்னால் உணர முடிகிறது. ஆனால் உள்நாட்டில் தங்கி அமைதிக்காக உழைப்பதன் மதிப்பை வலியுறுத்த நான் விரும்புகின்றேன். யாரும் தங்கள் சொந்த நாட்டை விட்டு வெளியேற நிர்பந்திக்க கூடாது என்று திரு அவை விரும்புகிறது. மேலும் திரும்பி வர விரும்புவோர் பாதுகாப்பாக திரும்புவதையும் திரு அவை ஆதரிக்கின்றது.
அமைதிக்கான செயல்பாட்டில் பெண்களின் அத்தியாவசிய பங்களிப்பு மிகவும் அவசியம். உறவுகளை வளர்ப்பதற்கும் வாழ்க்கையை நிலைநிறுத்துவதற்கும் அவர்களின் தனித்துவமான திறன் அவர்களை அமைதியின் முக்கிய முகவர்களாக மாற்றுகிறது. லெபனோன் மற்றும் அதற்கு அப்பால் புதுப்பித்தலை வளர்க்க சமூக, அரசியல் மற்றும் மத வாழ்க்கையில் பெண்கள் அதிகம் இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றேன். அமைதி என்பது வெறும் மனித முயற்சியின் விளைவு மட்டுமல்ல, அது கடவுளின் ஒரு கொடை. இது மக்களின் இதயங்களில் குடிகொண்டு தெய்வீக அன்பினால் வழிநடத்தப்படுகிறது. இசை மக்களை மகிழ்ச்சியிலும் உறவு ஒன்றிப்பிலும் ஒன்றிணைப்பது போல அமைதி லெபனோனை ஒன்றிணைத்து மக்கள் ஒன்றாக வாழும் விதத்தையும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும் விதத்தையும் மாற்றும். லெபனோன் மக்களின் தலைவர்கள் பொது நன்மைக்காக தங்கள் பணியை தொடரவும், கடவுள் ஆழமாக அன்பு கூறும் இந்த நிலத்தில் அமைதியை வளர்க்கவும் உங்களை ஊக்குவிக்கிறேன். இந்நிகழ்விற்கு பிறகு திருப்பீட தூதர் அலுவலகத்தை அடைந்து இரவு உணவு உண்டு உறங்கி ஓய்வெடுத்தார் திருத்தந்தை. இத்துடன் திருத்தந்தையின் முதல் நாள் நிகழ்வுகள் நிறைவு பெறுகின்றன.
صلي عنا يا شربيل، صلي عنا يسمع صوت الحب يرضى الله.
லெபனோனில் திருத்தந்தையின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள்.
أبا الحق قد أرضاك.
அன்பர்களே, திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் டிசம்பர் 1 திங்கட்கிழமையன்று திருப்பீட தூதர் அலுவலகத்தில் தனிப்பட்ட விதத்தில் திருப்பலி நிறைவேற்றினார். அதன் பிறகு காலை 9:45 மணிக்கு அன்னையாவிலுள்ள புனித மாரூன் துறவு மடத்திலுள்ள புனித சார்பலின் கல்லறைக்கு சென்று இறைவேண்டல் செய்து அருளுரை ஒன்று வழங்கினார். இப்போது அவ்வுரைக்கு செவிசாய்ப்போம்.
அன்பு நண்பர்களே, புனித சார்பல் இன்று நமக்கு கற்பிப்பது என்ன? என் நூலையும் எழுதியிராத தனிமை மற்றும் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்த, ஆனால் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற இவரின் பாரம்பரியம் என்ன? இங்கே அவரது பாரம்பரியம் குறித்த விளக்கத்தை கூற விரும்புகிறேன். தூய ஆவியானவர் அவரை வடிவமைத்ததன் மூலம் கடவுளை அறியாத மக்களுக்கு இறைவேண்டல் செய்யும் வழியை காட்டவும், இரைச்சலில் மூழ்கியிருப்போர் அமைதியை கடைபிடிக்க கற்பிக்கவும், ஆடம்பரத்தில் வாழ்வோர் பணிவுடன் வாழ வழிகாட்டவும், செல்வத்தை தேடுவோர் வறுமையில் வாழ வேண்டும் என்று உணர்த்தவும் அவரால் முடிந்தது. இந்த நடத்தைகள் அனைத்தும் கலாச்சாரத்திற்கு எதிரானவை என்றாலும் பாலைவனத்தில் நடப்பவர்களை புதிய தூய நீர் ஈர்ப்பது போல அவை நம்மை ஈர்க்கின்றன.
திரு அவையின் ஆயர்கள் மற்றும் திருநிலைப்படுத்தப்பட்ட திருப்பணியாளர்களாகிய நமக்கு நமது இறை அழைத்தலின் நற்செய்தியை மையப்படுத்திய கோரிக்கைகளை புனித சார்பெல் அவர்கள் நினைவூட்டுகிறார். அதே நேரத்தில் அவரது மன உறுதி எவ்வளவு ஆழமானதாக இருந்தது என்பது அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு செய்தியாக அமைந்துள்ளது. புனித சார்பெல் அவர்களின் பாரம்பரியத்தில் இன்னொரு முக்கியமான அம்சம் உள்ளது. அது என்னவென்றால், எல்லா நன்மைகளுக்கும் அருளுக்கும் ஊற்றாகிய நம்முடைய இறை தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசுவதை ஒருபோதும் அவர் நிறுத்துவதில்லை என்பதுதான். அவர் மண்ணுலகு வாழ்வு வாழ்ந்தபோது அவரிடமிருந்து ஆறுதலையும் மன்னிப்பையும் இறைவனிடமிருந்து வரும் அறிவுறுத்தல்களையும் பெற்றுக்கொள்ள பலர் அவரிடம் சென்றனர். ஆனால் புனித சார்பெல் இறை பதமடைந்த பிறகு அவருடைய பணி பல மடங்கு பெருகி இரக்கத்தின் நதியைப் போல ஆனது. இந்த காரணத்தினால்தான் ஒவ்வொரு மாதமும் 22ஆம் தேதி பல்வேறு நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான திருப்பயணிகள் இங்கு வந்து ஒரு நாள் இறைவேண்டலில் செலவிட்டு தங்கள் ஆன்மாக்களையும் உடல்களையும் புதுப்பித்துக் கொள்கின்றனர். சகோதரர் சகோதரிகளே, நாம் இன்று திரு அவை, லெபனோன் தல திரு அவை மற்றும் உலகத்தின் தேவைகளை புனித சார்பெல்லின் பரிந்துரை ஜெபத்தில் ஒப்படைப்போம். இதயங்களில் மனமாற்றம் இல்லாமல் அமைதி இல்லை என்பதை அனைத்து புனிதர்களும் நமக்கு நினைவூட்டுகிறார்கள். எனவே நாம் கடவுளிடம் திரும்பவும் நம் அனைவருக்கும் மனமாற்றத்தின் வரத்தை கேட்கவும் புனித சார்பெல் நமக்கு உதவுவாராக. அன்பு நண்பர்களே, புனித சார்பெல் மூலமாக கடவுள் இங்கே ஏற்றிய ஒளியின் சின்னமாக நான் ஒரு விளக்கை கொடையாக இங்கு கொண்டு வந்துள்ளேன். இந்த விளக்கை நான் அளிப்பதன் மூலம் லெபனோனையும் அந்நாட்டு மக்களையும் புனித சார்பெலின் பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். அதனால் அவர்கள் எப்போதும் கிறிஸ்துவின் ஒளியில் நடப்பார்களாக.
إياه بل مات عني شافي المجروح.
அதன் பின்னர் காலை 11:20 மணிக்கு ஹரிசாவிலுள்ள லெபனோன் அன்னை ஆலயத்தில் ஆயர்கள், அருள்பணியாளர்கள், திருத்தொண்டர்கள், துறவியர், அருள்பணித்துவ மாணவர்கள் மற்றும் பொதுநிலை மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கு திருத்தந்தை அருளுரை வழங்கினார். இப்போது அவரது உரையை கேட்போம். அன்புள்ள சகோதரர் சகோதரிகளே, அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என்ற விருதுவாக்கில் லெபனோன் நாட்டிற்கு எனது முதல் திருத்தூது பயணத்தை மேற்கொள்வதில் நான் பெருமகிழ்வடைகின்றேன். லெபனோன் மக்கள் நம்பிக்கையை வளர்ப்பதில் மிகுந்த பொறுப்பு மிக்கவர்கள் என்ற புனித இரண்டாம் ஜான்பால் வார்த்தைகளை இங்கு நான் நினைவு கூறுகின்றேன். மேலும் லெபனோன் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வரும் போதிலும் நம்பிக்கை, மன்னிப்பு மற்றும் இரக்கம் ஆகியவற்றின் உடன்பிறந்த உறவுக்கான சூழலை உருவாக்க அழைப்பு விடுக்கின்றேன்.
ஒன்றிப்பின் இடமாக திகழும் ஹரிசா கோவிலின் அடையாளத்தையும் துன்பகாலங்களில் வலிமைக்காக சிலுவையின் அடியில் மரியாளுடன் இறைவேண்டல் செய்ததன் முக்கியத்துவத்தையும் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களிடமிருந்து அகத்தூண்டலை பெற்ற நிலையில் விசுவாசம் என்பது ஒரு நங்கூரம் என்றும் அமைதியை கட்டியெழுப்பும் போது விசுவாசிகள் வாழ்க்கையின் சோதனைகளை நம்பிக்கையுடனும் அன்புடனும் கடந்து செல்ல வேண்டும் என்றும் நான் உங்களுக்கு வலியுறுத்த விழைகிறேன். ஆழமான வேரூன்றிய நம்பிக்கையிலிருந்துதான் அன்பு வளர்கிறது. இந்த அன்பின் வழியாக ஒன்றிப்பின் உறுதியான செயல்கள் பிறக்கின்றன. லெபனோனில் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் மோதல்கள் மத்தியிலும் அமைதியாக வாழும் டெபாபியோ போன்ற சமூகங்கள் ஒன்றிணைந்து பணியாற்றும் சூழல்கள் குறித்து பெருமை கொள்கிறேன். ஒன்றிப்பையும் தன்னலமற்ற தன்மையையும் வளர்க்க வெறுப்பின் மீது அன்பையும் பழிவாங்கலின் மீது மன்னிப்பையும் வளர்க்குமாறு அழைப்பு விடுத்த திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களை நினைவு கூறுகின்றேன். குறிப்பாக இடம்பெயர்வு மற்றும் போர்ச்சூழலில் இளைஞர்களுக்கு நம்பிக்கையை வழங்குவது மிக அவசியம். புலம்பெயர்ந்தோர் மற்றும் ஓரங்கட்டப்பட்ட குழுக்களுக்கு ஆதரவு மற்றும் கல்வியின் அவசியத்தையும் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன். புலம்பெயர்ந்தோர் மற்றும் இடம்பெயர்ந்தோரின் துன்பங்களுக்கு மத்தியில் நம்பிக்கையை கண்டறிய உதவும் லோரன் மற்றும் சகோதரி டீமா போன்ற தனிநபர்களின் பணியையும் இங்கே குறிப்பிட விழைகிறேன். கல்வியின் வலிமை மற்றும் பொருள் மற்றும் ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தொண்டாற்றுவது மிகவும் அவசியம். குறிப்பாக தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள முடியாதவர்களுக்கு சிறைச்சாலை ஊழியத்தில் அருள்பணியாளர் சார்வலின் அவர்களின் சான்று வாழ்வும் துன்பப்படுவோரிடமோ அல்லது தவறு செய்வோரிடமோ கூட கிறிஸ்துவின் முகத்தை பார்க்க முடியும் என்பதை எனக்கு நினைவூட்டியது.
இவ்வுரைக்கு பின்பு திருப்பீட தூதர் அலுவலகத்திற்கு திரும்பிய திருத்தந்தை மதிய உணவு உண்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். அதன் பின்பு மாலை 4 மணிக்கு பெய்ரூத்திலுள்ள லெபனோனின் மறைசாட்சிகள் சதுக்கத்தில் இடம்பெற்ற கிறிஸ்தவ ஒன்றிப்பு மற்றும் மதங்களுக்கு இடையேயான கூட்டம் ஒன்றில் திருத்தந்தை அருளுரை வழங்கினார். இப்போது அவரது உரைக்கு நமது செவிகளை திறப்போம்.
هذا القربان لا تذكر لي آثامي، أنت الرحمن.
லெபனோன் மக்களுக்கும் இன்னும் பரந்த அளவில் மத்திய கிழக்கு மக்களுக்கும் இடையிலான ஆழமான ஆன்மீக மற்றும் வரலாற்று தொடர்புகளை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இங்கு நிலவும் சிக்கல்களையும் சவால்களையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அதே வேளையில் இரக்கமுள்ள கடவுள் மீதான பகிரப்பட்ட நம்பிக்கை மற்றும் அனைத்து மனிதர்களின் மாண்பு ஆகிய மக்களை ஒன்றிணைக்கும் விடயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்த விரும்புகிறேன்.
லெபனோனின் புனித பாரம்பரியம் மற்றும் அதன் மக்களின் நீடித்த நம்பிக்கை இரண்டிலிருந்தும் உள்ளொளி பெற்ற நிலையில் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், ட்ரூஸ் மற்றும் பிறருக்கு இடையிலான உரையாடலின் வலிமையை எடுத்து காட்டுகிறேன். லெபனோனில் போராட்டங்கள் இருந்தபோதிலும் பலமத ஒன்றிப்பு நிலவுவதை ஒரு எடுத்துக்காட்டாக கூறி அமைதி, ஒப்புரவு மற்றும் சகவாழ்வு சாத்தியம் என்பதை உங்களுக்கு வலியுறுத்த விழைகிறேன். அன்பு மற்றும் ஒருவருக்கொருவர் மீதான மரியாதையில் வேரூன்றிய உரையாடலுக்கு அழைப்பு விடுத்த திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களின் வார்த்தைகளையும் இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கத்தின் மரபையும் நினைவு கூறுகிறேன். சகிப்புத்தன்மை, ஒப்புரவு மற்றும் அமைதியை குறிக்கும் லெபனோனின் இயற்கை சின்னங்களான தேவதாரு மற்றும் ஆலிவ் மரங்களை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள். லெபனோனில் மட்டுமல்ல, உலகளாவிய சமூகத்திலும் இந்த மதிப்பீடுகளை தழுவிக்கொள்ள உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். லெபனோன், மத்திய கிழக்கு மற்றும் உலகம் முழுவதும் அமைதி மற்றும் ஒன்றிப்பை வளர்ப்பதில் அன்னை கன்னிமரியாவின் வழிகாட்டுதலை பின்பற்றுங்கள்.
அதற்கடுத்து திருத்தந்தையின் அன்றைய நாள் இறுதி நிகழ்வாக மாலை 5:45 மணிக்கு லெபனோனின் பிகர்கேவிலுள்ள அந்தியோக்கியாவின் மாரோனைட் முதுபெரும் தந்தை ஆட்சி பீடத்திற்கு முன் உள்ள சதுக்கத்தில் இளையோரை சந்தித்து அவர்களுக்கு அருளுரை வழங்கினார். இப்போது அவரது அருளுரைக்கு ஆர்வமுடன் செவி கொடுப்போம்.
பல இளையோரின் சாட்சியங்களை மீள்தன்மை மற்றும் தொண்டுக்கான எடுத்துக்காட்டுகளாக நான் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். அவற்றை ஒப்புரவு மற்றும் ஒருவருக்கொருவர் ஏற்படுத்தும் உதவியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு புதிய எதிர்காலத்தின் அடையாளங்கள் என்று அழைக்க ஆசிக்கின்றேன். லெபனோனின் தேவதாரு மரத்தின் உருவத்தை பயன்படுத்தி உங்களின் சமூகத்தின் நல்ல வேர்களிலிருந்து, அதாவது பொது நன்மைக்காக அமைதியாக உழைக்கும் பல மக்களிடமிருந்து வலிமையை பெற உங்களை ஊக்குவிக்கின்றேன். அமைதிக்கான அடித்தளம் ஒரு நுண்மமான யோசனை அல்ல, மாறாக கிறிஸ்துவே அதன் அடித்தளம். அவருடைய இரக்கம், நீதி மற்றும் மன்னிப்பு மூலம் உண்மையான அமைதியை கொண்டு வருகிறது. தன்னலத்தை விட தன்னை இழப்பதை அடிப்படையாக கொண்ட உண்மையான நட்பையும் நீடித்த அன்பையும் கட்டியெழுப்புங்கள். தொண்டு என்பது கடவுளின் பிரசன்னத்தின் மிகப்பெரிய அடையாளம். மேலும் ஊக்கமின்மையை எதிர்த்து வரவேற்பு, உதவி மற்றும் மன்னிப்பு ஆகியவற்றின் அன்றாட அடையாளங்கள் மூலம் சிறந்ததோர் உலகத்தை உருவாக்கிட உழைத்திடுங்கள். அமைதி, இறைவேண்டல், திருவிவிலியம், திருப்பலி மற்றும் திருநற்கருணை ஆராதனை ஆகியவற்றை வளர்த்து கொள்ளவும், நம்பிக்கையுடன் அன்னை கன்னிமரியாவை பார்க்கவும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இளைஞர்களை அழைக்கிறார்.
அன்பு, ஒன்றிப்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு மற்றும் மகிழ்ச்சியை விதைத்து அமைதியின் கருவிகளாக மாறுமாறு கேட்டுக்கொள்ளும் அவரின் இறைவேண்டலில் உங்கள் அனைவரையும் நான் கையளிக்கின்றேன். கடவுளின் திருப்பிரசன்னமும் அன்னையாம் திரு அவையின் ஆதரவும் என்றும் உங்களுக்கு உண்டு என்று நான் உறுதியளிக்கின்றேன். உங்கள் அனைவரையும் அன்னை மரியாவின் பரிந்துரை ஜபத்திலும் பாதுகாவலிலும் ஒப்படைக்கின்றேன். லெபனோனின் கேதுரு மரங்களைப் போல வலிமையாக வளர்ந்து உலகிற்கு நம்பிக்கை அளிக்க உங்களை ஊக்குவிக்கின்றேன்.
இந்நிகழ்விற்கு பிறகு மாலை 7 மணிக்கு திருப்பீட தூதர் அலுவலகத்திற்கு திரும்பிய திருத்தந்தை இரவு உணவு உண்டு உறங்கி ஓய்வெடுத்தார். இத்துடன் திருத்தந்தையின் லெபனோன் நாட்டிற்கான திருத்தூது பயணத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் நிறைவு பெற்றன.
என் இறைவன் தேடும் உலகம் புதிய வானம், புதிய பூமி.
அன்பு நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தவை வத்திக்கான் வானொலி வழங்கிய திருத்தந்தையின் லெபனோன் நாட்டிற்கான திருத்தூது பயணத்தின் முதல் மற்றும் இரண்டாம் நாள் நிகழ்வுகள். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகின்றன. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.